வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு முதல் மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். கிரைய ஒப்பந்தம் தொடர்பான வழக்கு இது. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு வழக்கை தாக்கல் செய்யாமல் நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் மட்டும் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? அப்படி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செய்த பின்னர் கொஞ்ச நாள் கழித்து இரண்டாவதாக ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? அதற்கு C P C order two rule two ஏதாவது தடையை விதிக்குதா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் என்னுடைய கட்சிக்காரர் வந்து லேண்ட் ஓனர். அவர் வந்து என்ன செய்கிறாரு, நெய்வேலியை சேர்ந்த ஒருவரோடு saleagreement போடுறாரு. மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கர் லேண்டு. அது ஐம்பது ஏக்கரையும் சே சேர்த்து ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு போடுறாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டாக இருபது லட்சம் ரூபா வாங்கியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அந்த நெய்வேலியைச் சேர்ந்த நபர் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன், அதாவது சொத்தின் அனுபவத்திற்கு இடையூறு செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு ஒரு வழக்கை போட்டிருக்கார். இதற்கிடையில் இந்த நெய்வேலிக்காரங்களுக்கும் என்னுடைய கட்சிக்காரருக்கும் இடையிலே புரோக்கர் வேலை பார்த்த ஒருவர் புரோக்கர் ஃபீஸை என் கட்சிக்காரர் சரியாக கொடுக்கவில்லை அப்படிங்கிற காரணத்திற்காக அவர் ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணி அவரும் ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு வழக்கை போட்டிருக்காரு. புரோக்கர் போட்டிருக்கிற வழக்கு நாங்கள் சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்காரு. ரெண்டுமே நம்பர் பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்பர் பண்ணுற ஸ்டேஜில் அந்த வழக்கு உண்மையானதா அல்லது பொய்யானதா அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு கோர்ட் ஃபீ கட்டியிருக்காங்களா, காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கா, ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கான்னு பார்த்து நம்பர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நாம் ஃபர்தர் ஸ்டெப்ஸ் வந்து எடுக்க முடியும். நம்பர் பண்ணுற ஸ்டேஜில் வழக்குக்குள்ளே கோர்ட் வந்து போக மாட்டாங்க. இப்போ என்னுடைய வழக்கு தொடர்பாக தான் நான் சில தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் கிடைச்ச தீர்ப்பு இந்த தீர்ப்பு. அதாவது saleagreement அடிப்படையில் specific performance சூட்டு போடுவதற்கு பதிலாக பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போட முடியுமா? அப்படி இல்லைன்னா saleagreement அடிப்படையில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டுட்டீங்க, இரண்டாவதாக ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு ஒரு சூட்டை போட முடியுமா? அதுக்கு Order டூ ரூல் டூ ஏதாவது தடையை விதிக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து அஸ்வின் சால் சாலமோன், பிரதிவாதி பேர் வந்து கவிராஜ். இதில் அந்த கவிராஜ் வந்து லேண்ட் ஓனர் பிரதிவாதி, அஸ்வின் சாலமோன் வந்து அக்ரிமெண்ட் செய்து கொண்டவர். இப்போ அந்த அஸ்வின் சாலமோன் ஒரிஜினல் சைடு சூட்டு ஹைகோர்ட்டில் ஒரு சூட்டை போடுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து பிரதிவாதியான கவிராஜுக்கு பாத்தியப்பட்டது. அந்த சொத்தை நான் கிரயம் பெற்றுக்கொள்வதாக கூறி அவர் கூட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டேன். ஒப்பந்தப்படி மொத்த கிரயத்தொகை முப்பத்தாறு லட்சத்து ஐம்பதனாயிரம் ரூபா. நான் ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அதன் பிறகு நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணினோம். அந்த அக்ரிமெண்ட்டில் பல கண்டிஷன்கள் இருந்தாலும் அந்த அக்ரிமெண்ட்டில் கண்ட பதினோராவது கண்டிஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த பதினோராவது கண்டிஷன் என்னென்னா, இந்த வழக்கு சொத்தில் இருக்கிற கட்டிடத்தை இந்த பிரதிவாதி மூன்று மாதங்களுக்குள் இடித்து அப்புறப்படுத்தணும். அப்படி இடித்து அப்புறப்படுத்தப்பட்ட நாளிலிருந்து ஏழு நாட்களுக்குள்ள வழக்கு சொத்தை கிரையம் முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தத்தில் கண்ட பதினோராவது கண்டிஷன். அப்போ அந்த ஒப்பந்தத்தில் அந்த பதினோராவது கண்டிஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது காலவரையறை குறித்து அது பேசுது. நான் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி நான் கிரைய பத்திரத்தை பத்திரத்தை எழுதி கொள்வதற்கு தயாராகவும் ஆர்வமாகவும் இருந்தேன். ஆனால் பிரதிவாதி வந்து அந்த இடத்துல கண்ட கட்டடத்தை இடித்து அப்புறப்படுத்தவும் இல்லை, எனக்கு கிரைய பத்திரத்தை எழுதித்தர முன்வரவும் இல்லை. அதனால் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழில் நான் ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். இப்படி ஒப்பந்தப்படி எனக்கு நீ வழக்கு சொத்தை கிரையம் முடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி நான் நோட்டீஸ் விட்டேன் விட்டேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிரதிவாதி என் நோட்டீஸுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. அந்த ரிப்ளையில் அவர் என்ன சொன்னார்னா, ஒப்பந்தத்தை நான் ரத்து பண்ணிட்டேன், அதுபோக உங்ககிட்ட பெற்ற அட்வான்ஸ் தொகையையும் நான் திருப்பி செலுத்திட்டேன் அப்படின்னு கூறியிருந்தார். மேலும் இந்த பிரதிவாதி வழக்கு சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனை செய்யவும் தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு வந்தார். அதனால் நான் வந்து இந்த வழக்கு சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு ஒரு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டேன். அந்த சூட்டில் எனக்கு சாதகமாக எந்த உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை. அதனால் வந்து எனக்கு இப்போது என்னுடைய கிரைய ஒப்பந்தப்படி எனக்கு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறார். அந்த வழக்கில் வந்து பிரதிவாதி வந்து கண்டஸ்ட் பண்ணலை, exparte ஆயிடுறாருன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ சிங்கிள் ஜட்ஜு வந்து ஒரு மூணு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறார். முக்கியமாக என்ன இஷ்யூஸ்னு நான் அப்படியே வாசிக்கிறேன். வாதி ஏற்கனவே நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரத்தை மட்டும் பெறுவதற்காக நகர உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்ததற்கு பின்னர் தற்போது ஏற்றதை ஆற்றுக நிவாரணத்தை கோரி அதே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளதற்கு உரிமையியல் நடைமுறை சட்டம் Order டூ ரூல் டூ ஏதாவது தடை விதிக்குதா? அடுத்ததாக, வாதி அந்த விற்பனை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிரதிவாதிக்கு முன்பணமாக செலுத்தியிருந்த தொகையை டிமாண்ட் டிராஃப்ட் மூலமாக திரும்ப பெற்றுக்கொண்டதற்கு பின்னர் வழக்கு சொத்தை எனக்கு கிரையம் முடித்து தர வேண்டும் என்று வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு வந்து சட்டப்படி நிலைக்கத்தக்கதா? வாதி மேலும் என்ன நிவாரணங்களை பெறுவதற்கு தகுதியுடையவர் அப்படின்னு மூணு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போ கோர்ட்டு முக்கியமாக என்ன இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னு, ஏற்கனவே specificperformance சூட்டு போடுவதற்கு பதிலாக நீ பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போட்ட. அப்படி போட்ட பிறகு பிற்பாடு அதே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் நீ இரண்டாவதாக ஏற்றதை ஆற்றுக பரிகாரத்தை கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது, அதுக்கு Order டூ ரூல் டூ ஒரு தடையை விதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பிரதிவாதிக்கு நீ கொடுத்துருந்த முன்பணத்தை நீ டிடி மூலமாக வாங்கிக்கிட்ட. அப்படி வாங்கிக்கிட்ட கொண்ட பிறகு நீ திரும்பவும் வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் கேட்டு ஒரு சூட்டை போட முடியுமா அப்படின்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. அப்புறம் நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்கும் போது என்ன சொல்லிடுறாங்கன்னா, வாதிக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கத்தக்கதல்ல. வாதி வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போடுவதற்கு பதிலாக ஏற்கனவே பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் இரண்டாவதாக அந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு வந்து Order டூ ரூல் டூவில் வந்து அடிபடுது. அதுபோக இந்த பிரதிவாதி இந்த வாதிக்கிட்ட வாங்கின அட்வான்ஸ் தொகையை ஏற்கனவே டிடி மூலமாக திருப்பி செலுத்தி விட்டதுனால இரண்டாவதாக வாதி வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் கேட்டு ஒரு சூட்டை வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. இந்த மேல்முறையீட்டை நீதியரசர் எம் என் சுந்தரேசு மற்றும் ஆனந்த வெங்கடேஷ் நீதியரசர்கள் வந்து விசாரிக்கிறாங்க.
இப்போ அந்த மேல்முறையீட்டாளர் வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, சொத்து கவிராஜுக்கு பாத்தியப்பட்டது, ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கோம். அந்த அக்ரிமெண்ட்டில் பதினோராவது கண்டிஷன் வழக்கு சொத்துல உள்ள கட்டிடத்தை இடித்து அப்புறப்படுத்தி மூணு மாதத்துக்குள்ளே கிரையப்பத்திரத்தை எழுதி தரணும் அப்படிங்கிறது வந்து ஒப்பந்தம். ஆனால் வந்து இந்த பிரதிவாதி அதில் அந்த கிரைய ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ள அந்த மூன்று வருட காலவரையறைக்குள் இடத்தை இடித்து அப்புறப்படுத்தாததுனால வாதி வந்து வேறு வழியின்றி இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டிருக்காரு. இன்ஜெக்ஷன் சூட்டில் சொல்லியிருக்கிற காஸ் ஆஃப் ஆக்ஷன் வேறு, இப்போ நாங்கள் தாக்கல் செஞ்சுருக்கிற ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டில் சொல்லியிருக்கிற காஸ் ஆஃப் ஆக்ஷன் வேறு. ரெண்டும் வெவ்வேறானவை, ரெண்டும் ஒன்று போல் கிடையாது. ஏற்கனவே ஒப்பந்தப்படி நடந்து கொள்ளாததுனால, அந்த கட்டிடத்தை இடித்து அப்புறப்படுத்தாததுனால, வழக்கு சொத்தை மூன்றாவது நபர்களுக்கு கிரயம் செய்ய முயற்சி செய்ததுனால நாங்கள் இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு சூட்டு போட்டிருக்கோம். அதனால் நாங்கள் இரண்டாவதாக போட்டிருக்க சூட்டு வந்து Order டூ ரூல் டூவில் வந்து அடிபடாது. ஆனால் சிங்கிள் ஜட்ஜி வந்து தவறாக வந்து தீர்ப்பளித்திருக்கிறார்னு சொல்லி அவர் வந்து Sacha Singh Saudi versus Baldev Rajwalia and another ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபோர் சிடிசி பேஜ் நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை வந்து சுட்டி காட்டுறார். இப்போது நீதியரசர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிங்கிள் ஜட்ஜி மிக சரியாக தான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். வழக்கு சொத்து கவிராஜுக்கு பாத்தியப்பட்டது. கவிராஜ் இந்த வாதியும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. அக்ரிமெண்ட் பிரகாரம் இந்த வாதி வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா அட்வான்ஸு கொடுத்துருக்கிறாரு. அந்த அக்ரிமெண்ட்டில் பதினோராவது கண்டிஷன் என்னென்னா, அந்த வழக்கு சொத்துல கண்ட கட்டடத்தை வந்து மூணு மாதத்துல இடித்து அப்புறப்படுத்தணும். அப்படி அப்புறப்படுத்த தேதியிலிருந்து ஏழு நாளைக்குள்ளே கிரையம் முடிக்கணும் அப்படிங்கிறது ஒப்பந்தம். அப்போ அதில் ஒரு காலத்தை நிர்ணயம் செஞ்சாச்சு. அதாவது மூணு மாதத்துக்குள்ளே இடிச்சிடணும். மூணு மாதம் இடித்த நாள்லேருந்து ஏழு நாளைக்குள்ளே கிரையப்பத்திரத்தை எழுதி தரணும். அப்போது அந்த மூணு மாதம் முடிந்து அந்த ஏழு நாட்கள் எப்போ முடியுதோ அதிலிருந்து லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஆர்டிக்கல் ஐம்பத்தி நாலு. அதே நேரத்தில் அந்த வாதி வந்து இந்த கவிராஜுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீ கிரையப்பத்திரம் எழுதித்தா அப்படின்னு கேட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறார். அந்த அறிவிப்பை பெற்றுக்கொண்ட கவிராஜ் வந்து நான் ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிட்டேன், உங்ககிட்ட வாங்கின நான் அட்வான்ஸையும் உனக்கு டிடி மூலமாக நான் திருப்பி கொடுத்துட்டேன், அதையும் நீ வாங்கிக்கிட்ட, அதனால் உனக்கு வந்து வழக்கு சொத்தை கிரையம் முறித்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போது எப்போ இவர் ரிப்ளை கொடுத்துட்டாரோ அப்போவே ஏற்றதை ஆற்றுக பரிகாரத்தை கோருவதற்கான காஸ் ஆஃப் ஆக்ஷன் வந்து ஆரம்பிச்சிட்டு.
அந்த ரிப்ளை நோட்டீஸை இந்த வாதி பெற்றுக்கொண்ட பிறகு தான் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு. ஆனால் ரிப்ளை நோட்டீஸில் கிரைய ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சாச்சுன்னு சொல்லி இந்த பிரதிவாதி வந்து பதிலறிவிப்பு கொடுத்து விட்டார் கொடுத்து விட்டார். அப்போ ஏற்றதே ஆற்றுகை வழக்கை தாக்கல் செய்வதற்கான காஸ் ஆஃப் ஆக்ஷன் அங்கே உண்டாகி இருக்கிற நிலையில் அந்த வாதி வந்து பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் மட்டும் கேட்டு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். அதனால் இந்த வழக்கு வந்து Order டூ ரூல் டூவில் வந்து அடிபடுதுன்னு சொல்லி இந்த வாதியினுடைய முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. அப்போது அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நீங்கள் கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் specific performance கேட்டு தான் சூட்டு போடணும், பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டு போடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் specific performance கேட்டு சூட்டு போடாமல் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் மட்டும் கேட்டு ஒரு வழக்கை போட்டிருந்தால், இரண்டாவதாக நீங்கள் specific performance கேட்டு ஒரு சூட்டை போட முடியாது. அதுக்கு Order டூ ரூல் டூ வந்து ஒரு தடையை விதிக்குது அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.